ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே சுண்டி இழுத்த கிச்சனுக்கு வா வா என்று அழைத்த காராமணி கிரேவி பூரி சப்பாத்திக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த காராமணி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஹெல்த்தியான காராமணி கிரேவி செய்கிறதுக்காக காராமணி பருப்பு 100 to 150 gram அளவு எடுத்து நல்லா லைட்டாக வறுத்துட்டு கடாயில் வறுத்துட்டு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு 8 மணி நேரம் ஊறணும். அப்படி ஊறுச்சினா தான் நல்லா பருப்பு வெந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக குழைய வரும். அதனால் நான் இந்த பருப்பை வறுத்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை குக்கரில் சேர்த்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நான் கிரேவி செய்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாய் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடாய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் 100 to 150 gram அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் ஜீரகம் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் கடுகு உளுத்தம்பருப்பு எதுவுமே சேர்க்கலை. டேஸ்ட்டுக்கு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் சேர்க்கும்போது பொறுமையாக சேருங்க. எண்ணெய் வந்து ஏன்னா சுட எண்ணெய் மேலே அடிக்காமல் பொறுமையாக வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் நான் எங்கள் ஊரில் கிடச்ச காராமணி பருப்பு வச்சு தான் இந்த கிரேவி ட்ரை பண்ணேன். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன் சின்ன சின்னதாக. அந்த தக்காளியும் நான் வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை கூட சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதக்கிக்கிறேன். ஒன்று சேர வதக்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நமக்கு கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன்.
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா அடி பிடிக்கும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா அதனோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிரும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம இது பூரி சப்பாத்தி இட்லி தோசைக்கு தான் சாப்பிடுவோம். ஆல்ரெடி இட்லி தோசை மாவில் உப்பு இருக்கும். பூரி சப்பாத்தியும் உப்பு சேர்த்து தான் நம்ம மாவு பிசைவோம். அதனால் உப்பு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டாச்சு. நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஒன்று சேர வதங்கிட்டுருக்கு. அடுப்பை சிம்மிலே வச்சு அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நம்ம இந்த கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி ஒன்று சேர நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா வெறும் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு காரம் கம்மியாக போதும். அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கு அப்புறமா நான் வேக வச்சு எடுத்திருந்த காராமணி பருப்பை இது கூட சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். வடிகட்டாமல் அந்த தண்ணியோட காராமணி பருப்பையும் வெங்காயம் தக்காளியும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே உப்பு சேர்த்தாச்சு. பருப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். நமக்கு இந்த கிரேவிக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டே வந்து சாம்பார் பொடி சேர்க்கறது தான். நான் கடையில் வாங்கின சாம்பார் பொடி தான், ஆச்சி சாம்பார் பொடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கிரேவியை கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்காம சாம்பார் பொடி சேர்த்து நல்லா சூப்பரான டேஸ்டான பாருங்கள் காராமணி பருப்பு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதித்து நல்லா கிரேவி திரண்டு வந்ததுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
கஸ்தூரி மேத்தி சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி வேணானாலும் கொத்தமல்லி மட்டுமா சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான காராமணி பருப்பு கிரேவி சூப்பராக பூரி சப்பாத்திக்கு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, நல்லா ஹெல்த்தியான கிரேவியும் இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.